பாலு பாலு
நேக்கால் ஆடுது. நான் முதல்ல பார்த்தேன் நேக்கால் ஆடுறீங்க.
சுத்துறா போடுறா.
சில மாடு இடத்துல விடும்னா அழகா எக்ஸாம் போட்டுருவா.
ஆகாத தவிர
நல்லா நேக்கு பார்த்து விளையாடு.
கவனிக்க ஆளோட.
கோழியோட ரவுண்டில்
அந்த பையன் அந்த பையன் சும்மா இங்க பாரு, அங்க நின்னா இப்படி கையை இவ்வளவுதான் தூக்கி இங்க சொருகுனுச்சு. விடல அவனை.
ஆகாசு காடை வச்சு அடிச்சிடுறா.
வீராப்பு வீராப்பு வேணும். போடுறாங்க வேணும். 6 மணி 4 பேர் 4 கடி முடிச்சிருப்பாங்க.
இருறா இருறா அவரு.
அவன் 2000 2000 கொடுத்தா
தேந்திரா நீ காமிடா டேய்.
காசு என்ன மதிக்க
ஏறா பாரு உன் சைடே திரும்ப
ஆ
போட முடியாது.
வர மாதிரி பாத்தியா?
போட முடிஞ்சாதான் பிரச்சனை இல்லை.
போட முடியணும்னா அதான் டயத்தை காத்து கணக்கு பண்ணிக்கங்க.
20 நிமிஷம்.
ஆமாம்,
ஒரு ஆளை பார்த்தா போடுறா.
டயம் 20 நிமிஷம் 20 நிமிஷம்.
ஏய் போடுறாப்பா.
2 மணி கரெக்டாக 2 மணி.
இன்னும் 16 நிமிஷம் இருக்கியா?
அன்பு புர்றான்னு சொன்னேன்.
இந்த அவன் சொன்ன கணக்குல அந்த ஆள் சொன்ன கணக்கு
இங்க அவன் சரியா
ஏய் தம்பி, என்ன 16 நிமிஷம் இருக்குப்பா. பிடிச்சா பிடிச்சிங்க. அதனால
ஏய்
இங்கிட்டு பிடிங்கய்யா, அங்கிட்டு கல்லு கிடக்கு விழுந்துருங்க போய்.
ஏய் தேந்திரா ஏய் விக்கெட் இல்ல நல்லா பார்த்து காமிக்கணும்.
இது அப்படிலாம் அதெல்லாம் பண்ண முடியாதுல்ல, இதெல்லாம் பாதிப்பு வர செஞ்சும் உள்ள வர்ற ஆளு
தேந்திரா ஆகாசு ஆனா இப்ப இழுவோட்டுற போடா. யாரை பார்த்து போடா.
கால் போச்சு, கால் பாட்டு சிக்கி.
சோ எடுக்குது.
ஒரே கயிறு விட்டுருக்கான அவரு.
ஓடுறான்
ஏய் எந்திரிச்சுன்னா அப்படி எதுனா வெதருக்கு அப்புறம்
ஓடுறா போய் போய் அதையும் பார்த்துக்கணும்னா
தேந்திரா ஆகாசு ஏய் நீ இருடா ஆகாசு போலாம். பாலே நல்லா துண்டை வச்சு காமிக்காது பாலே காமிடா.
இதை பாரு பாருங்க மச்சான் போட்டா பிடிக்க.
ஏய்
கயிறு சிக்கி விட்டு பிடிச்சா பிடிக்கலாம்.
பாலே ஏய் நீ ஆகாசு
பவர் அடியா?
அவங்க ஏத்துடா மாடு. நீ ஏத்துக்கடா டேய்.
ஏய் என்ன கம்பு ஏற கிடக்கு பாத்துக்கா.
ஏத்துக்கடா மாட்டா.
தொட முடியல யாராலையும். ஏய் 20 நிமிஷம் ஐயா.
20 நிமிஷம் டைம் கொடுத்தா 20 நிமிஷம்.
2 மணிக்கு பாட்டுக்கா.
அம்மா கலைக்குது.
20 நிமிஷம்
ஆனா அவன் பிடிக்க மாட்டாங்கடா. ஏன்னா சும்மா இருந்தா
மயில சுத்தி சுத்தி விளையாடுறது கலைக்குது அவனுக்கு. அதான் அதான் அதுதான் எங்க ஓடுறாங்க?
ஆகாசு.
கம்பி இருக்கு பாத்துக்க.
தம்பி அங்க நிக்கிறாள் பாத்துக்க போய் கட்டுறது
இல்லப்பா, முட்டையில இல்லாம 1000 தாண்டி இருக்காப்பா.
காலை வரேன்.
கைப்பட 1000 ரூபா வாங்கிக்கிங்க.
ஏய், இங்க போடா போடா.
கையே கட்டலாம் வேணாம்டா, கைய போடுறா நீ.
கைய போட மாட்டோம்.
கட்டப்பியா கட்ட விட மாட்டா.
கொட்டா கையில மாட்டுவா.
ஏய் இங்கிட்டா
ஏய் போடு
களைச்சிருச்சு மாடு.
ஏய் தம்பி, நான் 14 நிமிஷம் இருக்கு.
ஏ அது முடியாது, நீயே சொல்ற.
சொல்லணுமே ஏரியா டைமிங் சொல்லணுமே.
அவர் டைம் 20 நிமிஷம் சொல்லியாச்சு.
2 மணி 2 மணி சொல்லியாச்சு.
2 மணி வரைக்கும்.
டைம் எங்களுக்கு.
போடா அன்பு. போடா.
அந்த ஆளு செத்து செத்து போறேன் அவனை. ஏய் மனோஜ், அவனை இழுத்துருவா என்கிட்ட. தட்டி அப்படி
ஓ தம்பி
முடியாது, முடியாது. மச்சான் போட்டா பிடிக்கிற மாதிரி. ஏய் நான் வச்சுக்க மாப்பிள.
ஆ
மாலை பிடிச்சிட்டேன்.
இங்க வர போறா மாடு. அங்க காமிச்சு இருங்கடா, பாத்த காமிச்சு பாத்த காமிச்சு அன்பு.
13 நிமிஷம் இருக்குப்பா.
நீ அனுப்பாட்டு வேண்டியது அவ்வளவுதான். அந்த மாடுக்கு அவ்வளவுதான் எனர்ஜி தானே, அவ்வளவுதான் முடியும். இது ரொம்ப அதிகம். முதலே கணக்கு போட்டிருக்கணும்.
ஏந்திரா
எவ்வளவு நேரம்? அரை மணி நேரம்
பாலே
ஒரு மணி நேரத்துக்கு மேல ஆயிடுச்சு.
ஒரு நேரமே ஒரு மாடு அடக்குவீங்க?
மொத்தமா மாடே பாலே பாலே விட்டுல வாடா.
ஒரு மாடு அடக்குறது எவ்வளவு நேரமா அடக்குவாங்க?
முன்னாடியே சொன்னதுயா.
பா, பேச்சு ரைட்டுப்பா. மாடு எவ்வளவு நேரமா அடக்குவாங்க? ஏ வாடி வாசல திறந்து அப்படி சுண்டுறதுக்குள்ள தானே பிடிக்கிறத.
ஒரு 2 நிமிஷம் தான், அதுக்கு மேல டயம் இல்ல.
2 நிமிஷம் தான் வேலை இல்ல, கண்ணிமை நேரம் தான். போடு ஏத்ரா ஏத்ரா அவளை ஏத்ரா.
அவ்வளவுதான். ஏய் ஏய் பின்னாடி.
ஏ ரவி அப்படியா, ரவி அப்படியா, நல்லா இருப்பியா?
ஏய் சுத்துறா டேய், நல்லா விளையாட்டு காமிடா டேய் மாட்டை.